ஹாய் நண்பர்களே, ஆத்விகா பொம்முவின் நாவல்களுக்கு A P verses எனும் அப்ளிகேஷன் இருப்பது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதுல நிறைய நாவல்கள் இப்போ எழுதிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாவல்களுடைய முதல் அத்தியாயங்கள் எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு பிடிச்சிருந்தா தொடர்ந்து வாசிக்க அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சில கதைகள் இலவசமாகவும் கிடைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இனி வெளியிட இருக்கும் நாவல் இன்று இந்த நொடி போதுமே. அப்ளிகேஷன்ல இதோட கதை எண் A P நூத்தி இருபத்தி ஆறு. அப்ளிகேஷனோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நொடி ஒன்று. மாலை ஐந்து மணி இருக்கும். சமரனின் தோப்பு வீட்டை அடிக்கடி பார்த்தபடி வெளியே இருந்த தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்தார்கள் இரு பெண்கள். டீச்சர் உள்ள போய் ஒரு மணி நேரம் இருக்கும்ல என்றாள் ஒருத்தி. ஹம், ரெண்டு பேருக்கும் எந்த கவலையும் இல்ல என்றாள் இன்னொருத்தி பெருமூச்சுடன். சமரன் வேறு யாரும் அல்ல, அந்த ஊரில் இருக்கும் கொஞ்சம் செல்வாக்கான ஒருத்தன் தான். நாற்பத்தி இரண்டு வயதை தொட்டுவிட்டான். போலீஸ் இன்ஸ்பெக்டராக வேலை பார்த்தவனோ எட்டு வருடங்கள் முன்னர் வேலையை விட்டுவிட்டான். அவன் பூர்வீகம் வசதிதான். வயல், தோப்பு, கடை, காணி, வீடுகள் என்று செல்வத்துக்கு குறைச்சல் இல்லாமல் இருக்க அவற்றை பார்த்து கொண்டு அதில் வரும் வருமானத்தில் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றான். அவனுக்கு ஒரே மகள் சிவானி, பதினான்கு வயதை தொட்டுவிட்டாள். அவன் மனைவி நந்தினியோ சிவானிக்கு மூன்று வயது இருக்கும் போதே மூளையில் உருவாகியிருந்த கட்டி வெடித்து இறந்து விட்டாள். இத்தனை வருடங்கள் தனியாகத்தான் குழந்தையை வளர்த்து கொண்டிருக்கின்றான். என்னதான் கட்டுக்கோப்பாக அவன் இருந்தாலும் அவனது உடல் தேவையை ஒரு எல்லைக்கு மேலே அவனால் கட்டுப்படுத்த முடியாத நிலைதான். கடந்த இரு வருடங்களாக அதே ஊரில் இருக்கும் ஸ்கூலில் வேலை பார்க்கும் பூங்கோதை டீச்சர் தான் அவன் தேவைக்கு வடிகாலாக இருக்கின்றாள். பூங்கோதைக்கும் கிட்டத்தட்ட நாற்பது வயது ஆகிவிட்டது. இருபத்தி இரண்டு வயதில் மகன் இருக்கின்றான். அவன்தான் சிவாஸ்கரன். பக்கத்து ஊரில் இருக்கும் கடையொன்றில் நிர்வாகியாக இருக்கின்றான். அந்த வேலையை எடுத்துக் கொடுத்ததும் சமரன் தான். காலேஜ் போக இஷ்டமில்லை என்று சொன்ன சிவாஸ்கரனை அந்த வேலையில் தனது செல்வாக்கின் மூலம் சேர்த்து விட்டிருந்தான் அவன். காலையில் எட்டு மணிக்கு கிளம்பினால் இரவு எட்டு மணிக்குத்தான் வீட்டுக்கு வருவான். பூங்கோதையோ ஸ்கூல் முடிந்ததும் கிடைக்கும் நேரத்தில் சமரனை பார்க்க அவன் தோப்பு வீட்டுக்கு வந்து விடுவாள். சமரனும் மகளை டியூஷனுக்கு அனுப்பிவிட்ட பின்னர் தோப்பு வீட்டுக்கு வந்து பூங்கோதையுடன் நேரத்தை கடத்திவிட்டு மீண்டும் மகளை ஏற்றிக்கொண்டே வீட்டுக்கு சென்று விடுவான். இதுதான் அவர்களது தினசரி வாடிக்கை. இப்போதும் பூங்கோதை வந்து ஒரு மணி நேரம் கடந்திருந்தது. கட்டிலில் வெற்று மார்புடன் சாய்ந்து அமர்ந்து அவளையே பார்த்து கொண்டிருந்தான். நாற்பது வயதை தொட்டுவிட்டால் கூட இன்னுமே போலீசுரம் ஏறிய மேனிதான் அவனுக்கு. தலைமுடியிலும் தாடி மீசையிலும் ஆங்காங்கே எட்டி பார்க்கும் நரைமுடிகள்தான் அவன் வயசை சொல்லும். அதற்கு டை அடித்து விட்டால் அவனுக்கு நாற்பது வயது என்று கற்பூரம் அடித்து சத்தியம் செய்தாலும் நம்ப மாட்டார்கள். அவளை பார்த்திருந்த அவன் பார்வையில் காதல், மோகம் என்று எத்தனையோ உணர்வுகள். பூங்கோதையோ கண்ணாடி முன்னே நின்று புடவையை கட்டிக்கொண்டே, மெலிஞ்சு போயிட்டேன்ல, ஜாக்கெட் எல்லாம் லூசா இருக்கு என்று சொன்னபடி ஜாக்கெட்டை சரி செய்தாள். அவனும் ம் கொஞ்சமா உடம்பு வடிஞ்சிருக்கு, நேரத்துக்கு சாப்பிட்றது இல்லையா என்று கேட்டான். அவளும் மாறாப்பை போட்டு அதில் ஹூக்கை குத்தியபடி அவன் அருகே வந்து அமர்ந்தவள், சாப்பிட்றேன்தான், கொஞ்சம் அதிகமா வேலை பண்றேன் போல என்றாள். அவனுக்கும் அவள் சொல்ல வந்தது புரிய இதழ் பிரித்து சத்தமாக சிரித்தவன், அப்போ என் உடம்பும் சேர்ந்துல மெலிஞ்சிருக்கணும், நான் அப்படியே தானே இருக்கேன் என்றான் தனது தோற்றத்தை கண்களால் பார்த்து கொண்டே. அவன் பேசுவதையே பார்த்திருந்த பெண்ணவளோ, நாற்பத்தி ரெண்டு வயசுனே சொல்ல முடியாது சமரன், ஒன்னு ரெண்டு நரமுடி இல்லைன்னா முப்பது வயசுன்னு தான் சொல்வாங்க, இந்த நரமுடிக்கு டை அடிக்கலாமே என்று சொன்னபடி அவன் தலையை கையால் அழகாக கோதிவிட்டாள். இப்போதானே நரைக்க ஸ்டார்ட் பண்ணிருக்கு, இன்னும் கொஞ்சம் நரைக்கட்டுமே, டை அடிச்சுக்கலாம் என்றான் கண்களை சிமிட்டி. அவனையே பார்த்து கொண்டு தலைமுடியை வருடி கன்னத்துக்கு இறங்கி அவன் வெற்று மார்பை வருடியவள், மீதி விஷயத்திலையும் வயசாயிடுச்சுன்னு சொல்ல முடியாது என்றாள். அவளையே பார்த்திருந்தவனோ அழகாக சிரித்தபடி அவள் கழுத்தை பற்றி தன்னை நோக்கி இழுத்து அவள் இதழ்களை ஆழ்ந்து கவ்விக்கொண்டான். நிற்காமல் தொடர்ந்தது அவர்களது இதழிணைப்பு. எவ்வளவு நேரம் முத்தமிட்டார்கள் என்று இருவருக்குமே தெரியாது. அவனோ உணர்ச்சி மேலீட்டில் அவள் மாறாப்பில் கையை வைக்க சட்டென அவன் கையை பற்றி கொண்டே அவன் இதழிலிருந்து இதழ்களை பிரித்தெடுத்தவள், சிவானிக்கு கிளாஸ் முடிய போது, சீக்கிரம் கிளம்புங்க என்றாள். ம் என்று சொல்லிக்கொண்டே எழுந்தவனும் ஷர்ட்டை போட்டுக்கொண்டே கட்டிலில் தன்னையே பார்த்தபடி அமர்ந்திருந்தவளிடம், நான் உன்னை வச்சிருக்கேன்னு ஊர்ல பேசிக்கிறாங்களே, அதை பத்தி உனக்கு கவலை இல்லையா என்று கேட்டான். சரியாதானே சொல்றாங்க, கவலைப்பட என்ன இருக்கு என்று அவள் கேட்க அவனோ ஒரு பெருமூச்சுடன், சிவா என்ன சொல்றான், வேலை எப்படி போகுது என்று கேட்டான். வேலையெல்லாம் நல்லாதான் இருக்கு, நான் இங்க வர்றது அவனுக்கு தெரியும் போல என்றான். ஏதாவது கேட்டானா என்று சமரன் கேட்க, நேரடியா கேட்க மாட்டான் தானே, ஆனா அன்னைக்கு சாப்பாட்டை தூக்கி எறிஞ்சிட்டு சுவத்தை பார்த்து திட்டிட்டு போனான் என்றாள். என்ன திட்டுனா என்று கேட்க அவனை ஏறிட்டு பார்த்தவளோ, அது விடுங்க என்றாள். விழிகளும் கலங்கிவிட்டன அவளுக்கு. எனக்கு தான் திட்டிருப்பான்னு தெரியும், சொல்லுடி பரவாயில்ல என்றான் சமரன். அவன் எனக்கு திட்ட மாட்டான் சமரன், உங்களுக்கு தான் திட்டனா என்றாள். என்ன சொன்னா என்று கேட்டுக்கொண்டே அவள் அருகே அமர்ந்து அவள் கையை பற்றி கொள்ள அவன் விழிகளை பார்த்தவளோ, அந்த ஆளுக்கு ஆசையை தீர்த்துக்கணும்னு தான் வேற ஊர்ல வேலை எடுத்து தந்தாரான்னு கேட்டான் என்றாள். இவ்ளோ டீசெண்டா திட்டுனானா, நம்ப முடியலையே என்று சமரன் சொல்ல, அதை விடுங்க என்று பேச்சை மாற்ற முயன்றாள் அவள். சமரனில் இருந்து பார்வையை அவள் திருப்பிக் கொள்ள முயல அவள் கழுத்தை பற்றியவனோ, என்ன பாரு கோத என்றான். அவளுக்கோ கண்ணீர் விழுந்து விடுமோ என்று பயம். பார்க்க தயங்கினாள். பாருடி என்றான். ஏறிட்டு பார்த்தாள். விழிகளுடன் விழிகளை கலக்க விட்டவனோ, எனக்கு புரியுது கோத, இதெல்லாம் தப்புன்னு தெரியுது. வயசுக்கு வரப்போற பொண்ணை வச்சுக்கிட்டு இதெல்லாம் தேவையான என் மனசாட்சி என்கிட்ட கேள்வி கேக்குதுதான்.
ஆனா எனக்கு நீ தேவைப்படுற. என்னால கண்ட்ரோலா இருக்கவே முடியல. மனசும் உடம்பும் உன்னைதான் தேடி வருது, உன்னை மட்டும்தான் தேடி வருது. இப்போ நான் என்ன பண்ணட்டும் என்று கேட்டான். சட்டென அவள் விழிகளிலிருந்து கண்ணீர் உருண்டு விழுந்தது. அவனே தனது இரு கை பெருவிரல்கள் கொண்டு துடைத்து விட்டான். இதழ்கள் அழுகையில் நடுங்கின. மெதுவாக தன்னிதழ் பதித்து நடுக்கத்தை போக்க முயன்றான். எனக்கும் அப்படித்தானே தோணுது என்றாள் அவனையே பார்த்து கொண்டு. சொல்லிவிட்டு மெதுவாக அவள் புன்னகைக்க அவனும் மெதுவாக புன்னகைத்தவன் ஒரு பெருமூச்சுடன் எழுந்து கொண்டே, ஆட்டோக்கு சொல்லிவிடுவா, நடந்து போறியா என்று கேட்டான். நடந்தே போறேன், பக்கம்தானே என்றாள். ஸ்கூட்டி நாளைக்கு கராஜ்ல இருந்து வந்துடுமா என்று கேட்டான். ஆமான்னு தான் நினைக்கிறேன் என்றாள் அவள். அவளை இழுத்து இறுக அணைத்து விடுவித்திருக்க அவளும் அவன் முதுகை வருடி கொடுத்துவிட்டு கைப்பையை தோளில் போட்டபடி நடக்கத் தொடங்கிவிட்டாள். அவள் நடந்து வருவதை குறுகுருவென பார்த்து கொண்டிருந்தார்கள் தோட்டத்தில் வேலை செய்யும் பெண்கள். சட்டென திரும்பி பார்த்தாள் பூங்கோதை. இருவரும் தலையை தாழ்த்திக் கொண்டே வேலையை தொடர அவளோ பெருமூச்சுடன் நடக்க ஆரம்பித்து விட்டாள். அவள் சென்றதுமே, உள்ள என்னடி பண்ணிட்டு இருப்பாங்க என்று ஒருத்தி கேட்க, வரும்போது தலை நிறைய பூவோட வந்தாங்க, இப்போ எதையும் காணோம், என்ன பண்ணிருப்பாங்கன்னு தெரியாதா என்ன என்றாள். அவங்க புருஷன் தான் செத்துட்டார்ல, அப்புறம் ஏன் பூ வைக்கிறாங்க என்று கேட்க, அதான் கள்ள புருஷன் இருக்காருல்ல என்றாள் கிண்டலாக அடுத்தவள். இதே சமயம் சமரன் வரும் சத்தம் கேட்க, ஐயா வராரு, வேலைய பாரு என்று சொல்லிக்கொண்டே இருவரும் வேலை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். சமரனும் காரை எடுத்துக்கொண்டே கிளம்பி விட்டான். அவன் சென்றதுமே, எனக்கென்னவோ பூங்கோத டீச்சர் திட்டம் போட்டுதான் புருஷனை போட்டு தள்ளியிருப்பாங்கன்னு தோணுது என்றாள் ஒருத்தி. உம் வாய்ப்பு இருக்குடி, எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு தெரியல. பெரிய இடத்து பொல்லாப்பு நமக்கு எதுக்கு? அவங்க கூடி திரியறத பத்தி பேசிக்கிட்டே இருந்தா அடுத்த வேளை சோத்துக்கு நாம தான் பிச்சை எடுக்கணும், பொழப்ப பாரு என்று சொல்லிக்கொண்டே வேலையை மும்முரமாக செய்ய தொடங்கிவிட்டார்கள். இதே சமயம் சமரனும் சிவானியை ஏற்றி செல்ல வந்தவன் அங்கே காரை நிறுத்திவிட்டு அதில் சாய்ந்து நின்றிருந்தான். இப்போது அங்கே மகளை ஏற்றி செல்ல வந்திருந்தார் அந்த ஊர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் மருது. எப்படி சார் இருக்கீங்க என்று கேட்டுக்கொண்டே சமரன் அருகே அவன் வர, நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க என்று அவன் தோளில் கையை போட்டுக்கொண்டே கேட்டான் சமரன். நல்லா இருக்கேன் சார், என் பொண்டாட்டி தான் வழக்கமா புள்ளைய கூப்பிட்டு போ வருவா, இன்னைக்கு உடம்பு சரியில்லை, அதான் நானே ஸ்டேஷன்ல இருந்து வந்துட்டேன் என்று சொல்லி அவனும் மெலிதாக சிரித்து கொண்டான். மருதுவோ, நான் ஒன்னு சொல்றேன், கோச்சிக்காதீங்க சார் என்றான். ம் சொல்லு என்றான் சமரன். கல்யாணம் பண்ணிக்கலாமே சார், ஊர்ல ரொம்ப தப்பு தப்பா பேசுறாங்க என்று சொல்ல சமரனோ பெருமூச்சுடன், ஊர் வாழ்ந்தாலும் திட்டும் தாழ்ந்தாலும் திட்டும், எல்லாத்தையும் காதுல போட்டுக்க முடியுமா என்று கேட்டான். மருதுவோ, உங்களை விடுங்க சார், ஆனா என்று இழுக்க, ஆனா என்றான் ஒற்றை புருவத்தை உயர்த்தி. இப்படிப்பட்ட டீச்சர் கிட்ட படிக்க எப்படி என் பொண்ணை அனுப்புறதுன்னு என் பொண்டாட்டி கேக்குறா சார்.
எனக்கு பின்னாடி பேச தெரியாதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்க மேல எப்பவுமே எனக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்கு. அந்த அக்கறையில தான் பேசிட்டு இருக்கேன் சார். உங்களை யாரும் தப்பா பேசினாலே மனசு தாங்க மாட்டேங்குது என்றான். சமரன் ஒரு கணம் கண்களை மூடி திறந்துவிட்டு அவன் தோளில் தட்டி கொடுத்தவன், சரி பாத்துக்கலாம் என்று சொல்லிக்கொண்டு இருக்கும் போது அப்பா என்றபடி சிவானி அங்கே வந்தாள். அப்புறம் பேசுறேன் என்று மருதுவிடம் சொல்லிவிட்டு சிவானி அருகே வந்தவனோ, கிளம்பலாமா என்று கேட்க விழிகளை உருட்டிக்கொண்டே கிளம்பலாமே என்று சொன்னவள் அவனுடன் புறப்பட்டு விட்டாள். வீட்டுக்கு வந்ததும் அவள் குளித்துவிட்டு ஹோம்ஒர்க் செய்ய அன்று சமையல்காரி மங்கம்மா சமைத்து வைத்திருந்த உணவை எடுத்து தட்டில் போட்டவன் சிவானி அருகே அமர்ந்து ஊட்டிவிட்டுக் கொண்டிருந்தான். அப்பா, ஹோம்ஒர்க் முடிச்சிட்டு நானே சாப்பிடுறேன்ப்பா என்றாள் அவள். பசிக்கும்ல உனக்கு என்று சொல்லிக்கொண்டே அவன் ஊட்டிவிட அவளும் சிரித்தபடி சாப்பிட்டவள் கவனம் படிப்பில் நிலைத்தது. இதே சமயம் பூங்கோதை சமைத்துக் கொண்டிருக்க பைக் சத்தம் கேட்டது. சிவாஸ்கரன் வந்துவிட்டான் என்று அவளுக்கும் புரிந்தது. அவனும் எதுவும் சொல்லாமல் அறைக்குள் சென்று விட்டான். சற்று நேரம் கழித்து குளித்துவிட்டு வந்தான். பூங்கோதையும் அவனுக்கு உணவை தட்டில் போட்டுக்கொண்டே சாப்பாட்டு மேசையில் வைத்தவள் அவனை பார்க்காமலேயே கடந்து செல்ல முயல, உங்க கூட பேசணும் என்றான். நின்று விட்டாள். அவளை ஏறிட்டு பார்த்தான். அவள் தலையை தாழ்த்தி கொண்டே நின்றிருந்தாள். நான் சொன்னதை கேட்கவே மாட்டீங்களாமா என்று கேட்டான். என்னடா என்றாள் அவள். இன்னைக்கும் தோப்பு வீட்டுக்கு போனீங்களா என்று கேட்டான். பதிலில்லை அவளிடம். அவனை பார்க்கும் அளவுக்கு தைரியமும் இல்லை. அவன் குரல் உடைந்து நெகிழ்ந்து போயிருந்தது. என்ன பழி வாங்குறீங்களா என்று கேட்டான். அவனை விழுக்கென்று நிமிர்ந்து பார்த்தவள், என்னடா இப்படியெல்லாம் பேசுற என்று கேட்க என்று சொல்லிக்கொண்டே அவள் கையை விட்டவன், உங்களை எனக்கு திட்டவும் முடியல, என்னால உடைச்சு பேசவும் முடியல, கஷ்டமா இருக்குமா. உன் அம்மாவை சமரன் வச்சிருக்கானான்னு என் காது படவே பேசும்போது செத்துலாம் போல இருக்கு. இன்னைக்கு கடையில வேலை பார்க்குற ஒருத்தன் கூட பிரச்சனை. என்ன சொன்னான் தெரியுமா? உன் அம்மாவை படுக்க அனுப்பிதானே இந்த வேலையை எடுத்தேன்னு கேட்டாமா. நான் என்னம்மா சொல்றது என்று கேட்டான். உடைந்து போயிருந்தவனை பார்த்த பூங்கோதைக்கு கண்ணில் இருந்து தாரை தாரையாக கண்ணீர் வழிய, சிவா என்று சொல்லிக்கொண்டே கையை நீட்ட சட்டென விலக்கிக் கொண்டவனோ, அவனை தொட்ட கையால என்ன தொடாதீங்கம்மா, அருவருப்பா இருக்கு என்று சொல்லிக்கொண்டே விறுவிறு என சாப்பிடாமல் அறைக்குள் சென்றுவிட அவளோ ஐயோ என்று அழுகையுடன் நிலத்தில் அமர்ந்தவளுக்கு அழுகையை நிறுத்தவே முடியவில்லை. மனமெல்லாம் வலிக்க ஆரம்பித்து விட்டது. செய்வது தவறு என்று தெரியும், ஆனால் என்ன செய்வாள் அவள்? அவள் மனமும் உடலும் அவன் பால் தானே செல்கின்றது. இழுத்து பிடிக்க நினைத்தாலும் முடியவே இல்லையே. அவளுக்கு ஊரை பற்றி கவலை இல்லை, ஆனால் சிவாஸ்கரனை அப்படி ஒதுக்கி வைத்துவிட அவளால் முடியாது. அவன் நிலைமை புரிந்தது, அவன் வலி புரிந்தது. இந்த உறவை நிறுத்திவிடலாம் என்று சமரனிடம் சொல்லிவிடலாம் என்றுதான் இரவில் நினைப்பாள். ஆனால் அவனை பார்த்ததுமே எல்லாம் மறந்துவிடும்.
அன்புக்கு ஏங்கி அவன் கட்டிக்கொள்ளும் போது தள்ளிவிடத் தோன்றாது. இன்னும் தனக்குள் அணைத்துவிடத்தான் தோன்றும். அவன் முத்தமிடும் போதெல்லாம் தனது இதழ்களை விலக்க தோன்றாது. இன்னும் அவன் இதழ்களுக்குள் புதைந்துவிடத்தான் தோன்றும். இப்படி கட்டுப்பாடில்லாமல் செல்லும் மனத்தையும் உடலையும் அவளால் தன் கட்டுக்குள் கொண்டு வரவே முடியவில்லை. சமரனை திருமணம் செய்து விட்டால் அவளுக்கு இத்தனை ஏச்சுக்களையும் பேச்சுக்களையும் கேட்க வேண்டியிருக்காது. ஆனால் திருமணம் எனும் பந்தத்தில் காலடி வைக்கும் நிலைமையில் அவள் இல்லை. சமூகத்தில் அவளை பற்றிய நல்ல அபிப்பிராயத்தை அவள் இழந்து விட்டாள். சமரன் மேலிருக்கும் பயத்தினால் மட்டுமே வேறு ஆண்கள் அவளை நெருங்க பயப்பட்டு கொண்டு விலகி நிற்கின்றார்கள். இல்லையென்றால் சமூகத்தில் அவள் நிலை இன்னும் கீழிறங்கியிருக்கும். ஆளாளுக்கு படுக்கைக்கு அழைத்து அத்துமீறி இருப்பார்கள். இப்போது வரைக்கும் அவள் சமரனின் ஆசை நாயகி மட்டுமே. அங்கீகாரம் இல்லாத வாழ்க்கை அவளுக்கும் அசிங்கத்தை கொடுக்கிறது என்று அவள் உணர்ந்தாலும் வேறு வழியில்லை அவளுக்கு. இவர்களின் உறவினால் இக்கணம் அதிகம் பாதிக்கப்பட்டு கொண்டிருப்பது என்னவோ சிவாஸ்கரன் மட்டும்தான். சிவானி இன்னும் அது சம்பந்தமான வார்த்தைகளை கேட்க இன்னும் ஆரம்பிக்கவில்லை. அது ஆரம்பித்துவிடும் கணத்தில் நிலைமை இன்னுமே விபரீதமாகிவிடும். மகன் பேசிவிட்டு சென்றதில் இருந்து பூங்கோதையும் சாப்பிடவில்லை. கட்டிலில் படுத்திருந்தவளுக்கு அழுகை மட்டுமே அந்த இரவில் துணையாகி போனது. கதையை தொடர்ந்து வாசிக்க A P verses அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி ஒரு வருடத்துக்கான சப்ஸ்கிரிப்ஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். அப்ளிகேஷனோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஆத்விகா பொம்முவின் நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட நாவல்களை தடையின்றி வாசிக்கலாம்.